Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி திருவாதிரை களி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த திருவாதிரை களி ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம இட்லி அரிசி தான் பயன்படுத்த போகிறோம். நான் மெஷரிங் கப்பில் 1.5 கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து 3 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த இட்லி அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நியூ இயர் ஸ்பெஷல் ரெசிபிங்க. மஸ்ட்டு இந்த நியூ இயர் அன்னைக்கு இந்த ரெசிபி செய்யுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கூட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். 1.5 கப்பு அரிசிக்கு வந்துட்டு 2.75 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம். அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் வந்து பாகு இதெல்லாம் தேவையில்லைங்க. வெல்லம் கரைச்சி எடுத்தால் போதும். நம்ம இப்போ ஸ்டவ்வில் வச்சு கரைச்சி எடுத்தால் போதும். நம்ம பாகு பதம்லாம் எதுவும் நமக்கு தேவையில்லை. இதுக்கு வந்து அடிகனமான பாத்திரம் தான் தேவை. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். அடி பிடிச்சா அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லாவே இருக்காது. மெஷரிங் கப்பில் 3 கப்பு, 1.5 கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அந்தான பாகு, இந்தான தண்ணி.
தாராளமாக நியூ இயர் அன்னைக்கு இது செய்யுங்க. ஈவினிங் நீங்கள் செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இந்தானே நம்ம பாகு வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும் நம்மளுக்கு. இந்த திருவாதிரை களி அவ்வளோ ரிச்சாக நம்ம செஞ்சுருக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிறது போல் நீங்கள் செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். மூடி வச்சிடலாங்க, தண்ணி கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். இந்தான தண்ணியும் கொதிச்சிட்ருக்கு. சிம் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி மாவு, அதில் வந்துட்டு இந்த வெள்ளைப்பாகை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு வேளை வெல்லத்தில் மண் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வடித்து எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா சுத்தமாக இருந்ததுனால நான் அப்படியே மேலாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆனில் தாங்க இருக்குது. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே ஊற்றுங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டுறதை மட்டும் விட்டுறவே கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த செஞ்சு முடிக்கிற வரைக்குமே கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி முடிக்கிற வரைக்குமே. நீங்கள் பாருங்கள், இந்த ஊற்றுனதுமே உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். கிண்டுறதை விடவே கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் கெட்டியாகுது. 8 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நான் பெரிய கரண்டி எடுத்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்துட்டு அந்தானே ஹப்பிக்கிட்ட கொடுத்துட்டேங்க நான். எனக்கு டைட்டாகிடுச்சு, ஹப்பிக்கிட்ட கொடுத்துட்டேன். இந்தானே வந்துட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு 2 கைப்பிடி உடச்ச முந்திரி சேர்த்து அரை கைப்பிடி திராட்சை சேர்த்துருக்கேன். அது வறுத்துக்கலாம்.
முந்திரியும் திராட்சையும் வறுத்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிட்டு லைட்டாக வதக்கிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம களியோட முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பள பளன்னு இருக்குது. இந்த பதத்துக்கு வரணும் பாருங்கள். நான் 1/4 கப்பு நெய்யும் ஊற்றிருக்கிறேன். மொத்தமாக நான் 1/4 கப்பு நெய் ஊற்றிருக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நிறையா ஏலக்காய் தூள் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம திருவாதிரை களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. மொத்தமாக ஒரு 7-8 நிமிஷம்தான் ஆச்சுங்க ரெடி ஆகிறதுக்கு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் அட்வான்ஸு ஹாப்பி நியூ இயர். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.